டெய்லி ஒரே மாதிரி இட்லி தோசை செஞ்சு போர் அடிக்குதுன்னு சொல்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா இந்த ஜவ்வரிசி இட்லியை ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்க.
ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு
ஒரு கப் தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க.
ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும்.
நான் இன்னைக்கு யூஸ் பண்ணியிருக்க கப் அளவு பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் கப் எடுத்திருக்கிறேன்.
இங்கே ஒரு கடாயில் எண்ணெயில்
கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா ரெண்டு கப் ரவை சேர்த்துக்கோங்க.
இதோடவே
லோ ஃப்ளேமில் வச்சு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரவை நல்லா வறுபடும். ரவை நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஊற வச்சிருக்க ஜவ்வரிசி, ஒரு கப் புளிச்ச தயிர், கேரட், கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு சேர்த்து அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. அப்போ தான் ரவை நல்லா ஊறி வரும். ரவை நல்லா ஊறி திக்காயிருச்சு. இதில் இன்னும் ஒரு அரை கப்பும் அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ இட்லி ஊற்ற போறீங்க அப்போ தான் நீங்கள் கலந்து எடுத்துக்கணும். மாவோட பதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் நூறு எம்எல் கப்பில் பண்ணியிருக்கிறேன். இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம்.
எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் மித்த எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்கோங்க.
தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
நல்லா கம கமன் வாசனையோட ஜவ்வரிசி இட்லி தயாராயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு பெஸ்ட் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா கெட்டியான தேங்காய் சட்னி தான். இன்றைக்கி என்ன சமைக்கணும்னு தெரியலன்னு சொல்கிற ஃப்ரெண்டுக்கு இந்த ரீலை ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.